திருவாசகம் 37. பிடித்த பத்து. உம்பர்க்கு அரசே ஒழிவற நிறைந்த யோகமே ஊற்றையன் தனக்கு வம்பென பழுத்து என் குடி முழுதாண்டு வாழ்வற வாழ்வித்த மருந்தே. உம்பர்க்கு அரசே ஒழிவற நிறைந்த யோகமே ஊற்றையன் தனக்கு வம்பென பழுத்தென் குடி முழுதாண்டு வாழ்வற வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம் பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம் பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனின் உடைய மெய்ப்பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தர மன்னாய் முழு புழு குரம்பையில் கிடந்து. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனின் உடைய மெய்ப்பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தர மன்னாய் முழு புழு குரம்பையில் கிடந்து. கடைப்படா வண்ணம் காத்தென்னை ஆண்ட கடவுளே கருணை மாகடலே. இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. கடைப்படா வண்ணம் காத்தென்னை ஆண்ட கடவுளே கருணை மாகடலே. இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையை பெருக்கி புழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு. அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையை ஒருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அளித்ததோர் கனியே பெரும் திரள் அரும் தவர்க்கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. அருளுடை சுடரே அளித்ததோர் கனியே பெரும் திரள் அருந்தவர்க்கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. தெருளிடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்புனக்கெல்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததொரன்பே. ஒப்புனக்கெல்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமியது அளித்ததோர் அன்பே. செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. செப்புதற்கரிய செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவையின் மனமே கோயிலா கொண்டாண்டு அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேறறு தென்குடி முழுதாண்ட பிஞ்சக பெரிய எம் பொருளே. அறவையின் மனமே கோயிலா கொண்டாண்டு அளவில ஆனந்தம் அருளி பிறவி வேறறு தென்குடி முழுதாண்ட பிஞ்சகா பெரிய எம் பொருளே. திரவிலே கண்ட காட்சியே அடியன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாச வேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றும் மாறு அடியேனர்க்கருளி பூசனை உகந்தென் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. பாச வேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றும் ஆறு அடியேனர்க்கருளி பூசனை உகந்தென் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனை அண்டர் அண்டமாய் நின்று ஆதிய யாதும் ஈறு இல்லா சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. அத்தனை அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈறு இல்லா சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் அத்தனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்து ஓட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பில் ஆனந்தமாய. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில் ஆனந்தமாய. தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பொன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னிடும் கோயிலா புகுந்தென் என்பெலாம் உருக்கி எளிய ஆண்ட ஈசனை மாசிலமணியே.
பொன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னிடும் கோயிலா புகுந்து என் என்பெல்லாம் உருக்கி எளியை ஆண்ட ஈசனே மாசிலமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கும் ஆம் தொடக்கு எல்லாம் அறுத்த நல் சோதி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்குமாம் தொடக்கு எல்லாம் அறுத்த நல் சோதி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.